இப்போ மீனத்தில் ஓ இருக்காங்க அப்படின்னா ஹைலி எமோஷ்னல் இவங்க தான். அதுக்கப்புறமா ஒரு கைண்ட் ஆஃப் எமோஷ்னல்னு இவங்களை சொல்லலாம். ஏன்னா எமோஷன்ஸோட ரொம்ப கனெக்ட் ஆனவங்க அப்படின்னா மீனத்தில் ஓ தான். ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு அடிக்ஷனுக்கு கொண்டு போயிட்டு மறக்க முடியாமல் இருக்கிறது எல்லாமே இந்த ஓ பண்ணும், மீனத்தில் இருக்கக்கூடிய ஓ. ஏ இருக்குது அப்படின்னா இது பாதி கனவுல இருக்கும், பாதி நிஜத்துல இருக்கும். இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கனவு காண்றது ரொம்ப பிடிக்கும் ஏல இருக்கவங்களுக்கு. அவங்களுக்கு கனவு உலகம் தான் கரெக்டு, அது மெய்யாகணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் டியூவல் லைஃபுங்கிறது இவங்க பேலன்ஸ்டாகவே வாழ்ந்துட்டு இருக்கவங்களாவே வந்து ஏல இருக்கவங்க இருப்பாங்க. இப்போ பியில் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து எனக்கு சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது, டான்ஸு, மியூசிக்கு இதுதான் வாழ்க்கைன்னு இருக்கிறது கொஞ்சம் ஃபேக் இருக்கும். பியில் இருக்கக்கூடிய மீனத்துக்கு வந்து ஃபேக் கண்டிப்பாக டச் ஆகும். இவங்களுடைய ரியாலிட்டியான ஒரு ஃபேஸுன்னு ஒன்று இருக்குல்ல, அது இவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த ஃபேக் டச் ஆகிட்டு போயிடும். ஏன்னா இவங்க வந்து அது எப்படின்னா, நான் சந்திரமுகியாவே மாறிட்டேன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்து இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய பி. அப்போது இவங்களுடைய தன்னிலையை மறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் க்ரியேட்டிவிட்டி, அந்த ஆர்டிஸ்டிக் ஸ்கில்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஹைலி டெடிக்கேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். அது வந்து கம்பேரே பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த குவாலிட்டி நல்லாயிருக்கும்.